பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏற்கனவே நம்ம ரமலானை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும், செம்மையாக இருக்க வேண்டும், விசாலமாக இருக்க வேண்டும். அரபில சொல்லுவாங்க வசியாக இருக்க வேண்டும், குஷாதா ரஹ்னா சாஹியே. இது ரொம்ப நல்லது. உதாரணமாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பல பேர் பாதிக்கப்பட்டார்கள். நல்லா வாழ்ந்த குடும்பம் எல்லாம் நாசமானது, வறுமையில வாடியது, கஷ்டத்துலேயும் இன்னல்லையும் இடையூர்லையும் பிரச்சனைகளிலும் அவங்க மாட்டிக்கொண்டு முழித்தார்கள் என்ற சம்பவத்தை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு நபர், இதற்கு பிறகும் இந்த இடத்தில் நாம் இருந்தாலும் வாழ்ந்தாலும் நமக்கும் இந்த நிலைதான் நீடிக்கும் என்பதாக கருதி அந்த இடத்தை விட்டு வெளியே செல்கிறார். வழியில் பார்க்கிறார் ஒரு மலையை, ஒரு ஜிபாலை, ஒரு ஜபலை பார்க்கிறார். மலை, பெரிய மலை. அவருக்கு ஒரு யோசனை வருது, அல்லாஹு தாலா ஒருவேளை இந்த மலையை தங்கமாக மாற்றி கொடுத்தால் நான் இதை வெட்டி வெட்டி என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய இரத்த உறவினர்களுக்கும் என்னுடைய ஊர்க்காரங்களுக்கும் நான் தான தர்மம் செய்வேனே, அந்த அளவிற்கு பஞ்சம் நம்மை ஆட்டிக்கொண்டிருக்கிறதே, கஷ்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறதே, நாம் வாடிக்கொண்டிருக்கின்றோமே பஞ்சத்தில் என்பதாக அந்த நபர் நினைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். சில மணி நிமிடங்கள் ஆகின்றன, அல்லாஹுடைய புறத்திலிருந்து வஹி இறங்குகிறது ஹரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமிற்கு. இந்த நபர், இந்த பெயர் உள்ளவர் இந்த மாதிரி எண்ணத்தை கொண்டார், எனவே அவருடைய துவா அங்கீகரிக்கப்பட்டு அவர் அந்த மலையை தங்கமாக ஆக்கியிருந்து அவர் அதையெல்லாம் தான தர்மமாக தன்னுடைய உறவினர்களுக்கும் உற்றார்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் தன்னுடைய ஊர் மக்களுக்கும் கொடுத்திருந்தால் என்ன நன்மை அதற்கு அவருக்கு கிடைக்குமோ அந்த நன்மையை நான் எழுதிவிட்டேன் என்பதாக தாங்கள் அவரிடம் கூறுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா அறிவிப்பு செய்கின்றான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த செய்தியை கேட்டு அவரை தேடிச் சென்று அந்த விஷயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு பாடம் என்னவென்று சொன்னால், நாம் செய்கின்றோமோ இல்லையோ, ஆனால் நம்முடைய எண்ணங்கள் விசாலமாக இருக்க வேண்டும், பெரியதாக இருக்க வேண்டும், நம்முடைய நோக்கங்கள் பிக்காக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக இப்படிப்பட்ட நன்மைகளும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாம் நினைக்கின்ற அளவிற்கில்ல அதற்கு மேலே நாம் செல்லலாம் என்பதற்கு இந்த சம்பவம் நமக்கு சான்றாக இருக்கின்றன.
எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் இந்த மாதிரி ஒரு விசாலமான எண்ணங்களை கொண்டு வாழ வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு வலியுறுத்துகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்தருள்வானாக. நாம் குறிப்பாக ரமலான் மாதத்தில் முடிந்த அளவிற்கு நான் நோன்பு வைப்பேன், நான் ஐவேளை தொழுகை தொழுவேன், தராவி தொழுவேன், இத்தனை குர்ஆன் ஓதுவேன், இவ்வளவு தான தர்மங்கள் செய்வேன் என்பதாக விசாலமான எண்ணங்களை கொண்டு நாம் நம்முடைய ஆர்வத்தையும் நம்முடைய தேடல்களையும் நம்முடைய தேட்டங்களையும் நம்முடைய சுறுசுறுப்புகளையும் இந்த ரமலானில் நாம் செலவழிக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.